ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கலச பூஜை ஒன்று பார்க்கலாம். தேங்காயில் தான் நம்ம இவ்வளோ நாளாக கலசம் வச்சு பார்த்துருப்போம். இது தேங்காய் கலசம் இல்லை, வாழைப்பூ வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு கலசம் வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய், வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம், ஒரு வாழைப்பூவு, நம்ம கலசம் வைக்கிறதுக்கு ஒரு சொம்பு, அடுத்து வந்து விளக்கேற்றுறதுக்கு சிகப்பு கலர் திரி, காதோர கருகமணி, ஜாதிக்காய் மாசிக்காய் ஒன்று ஒன்று, நம்ம பிரிஞ்சிக்கு போடுற இலை, பிரிஞ்சிக்கு போடுற பட்டை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு ஒரு 5 கிராம்பு, அடுத்து ஏலக்காய் ஒரு 5, நமக்கு தேவையான அளவுக்கு பூக்கள். இது வந்து கலசத்துக்கு நம்ம சொம்புல வைக்கிறதுக்காக குங்குமம், மஞ்சள் எல்லாம் வந்து வச்சுருக்கோம். இதெல்லாம் நாட்டு மருந்து கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். கலசம் வைக்கிறதுக்கு நம்ம பச்சரிசி போட்டு நிரப்புறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாம்பூல தட்டு, பூஜைக்கு தேவையான ஊதுவத்தி, சாம்பிராணி, கற்பூரம், குங்குமம், விபூதி, சந்தனம் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ரெடியாக. நம்ம விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு தட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு பௌர்ணமி நாளில் நிறைய பேர் கோவிலுக்கு போய் நம்மளால் வழிபாடு பண்ண முடியல. திருச்செந்தூர் போனால் அன்னைக்கு சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்மளால் வந்து போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம முருகரை நம்ம வீட்டிலேயே வந்து விளக்கேற்றி அவரை வந்து நம்ம இன்னைக்கு பூஜை பண்ணலாம். அதுக்காக நம்ம 6 விளக்கு எடுத்து வச்சுருக்கோம். புதுசாக அகல் விளக்கு வாங்கி சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. அது குங்குமஞ்சள்லாம் வச்சு நெய் போட்டு சிகப்பு கலர் திரி போட்டு நம்ம வந்து இந்த தீபத்தை ஏற்றி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பூ கலசம் வந்து ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வீட்டில் எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வந்து துன்பம், எவ்வளோ வந்து நம்மளுக்கு கடன் பிரச்சனை, நமக்கு வீட்டில் குழந்தைங்க வந்து சொல் பேச்சு கேட்காம இருப்பாங்க. அதே சமயத்தில் படிப்பு சரியாக வராமல் இருக்கும், நோயால் பாதிக்கப்படுறவங்க பெரியவங்க குழந்தைங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அது எல்லாத்தையும் வந்து நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் கை மேலே உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி சர்க்கோணம் கோலம் போட்டு இந்த தட்டில் ஃபுல்லாக மஞ்சள் தடவி இதில் வந்து சர்க்கோணம் கோலம் வந்து போட்டு அதில் சரவண பவான்ட்டு எழுதி ஓம்னு நடுவில் போட்டு நம்ம அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நம்ம பூ அலங்காரம், விளக்கு வந்து நெய் ஊற்றி எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
நம்ம வந்து இந்த பூஜையை வந்து சிவபெருமானையும் நினச்சி, நம்ம முருகப்பெருமானையும் நினச்சிக்கலாம், நம்ம துர்க்கையம்மனை நினச்சிக்கலாம். அடுத்து நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் நம்ம அந்த கலசத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகாலட்சுமி தாயார், நம்மளுடைய குல தெய்வம், மெயினாக வந்து குல தெய்வத்தை நம்ம வந்து அந்த கலசத்தில் ஆவாகனம் பண்ணி வைக்கலாம். நம்ம குல தெய்வத்தை மனசார நினச்சி அந்த கலசத்தை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வைப்போம். அதுக்கு முன்னாடி இந்த தீபத்துலலாம் வந்து நம்ம நெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்ப்பா. இந்த பூஜை நீங்கள் வந்து ஒரு முறையாவது வந்து வாழ்நாளில் கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படின்றதுன்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். இந்த பூஜை வந்து நான் வந்து பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக வந்து செய்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப எங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா இருக்குப்பா. கடவுள் வந்து நம்மளுக்கு முழு அனுகிரகத்தையும் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமையிலையோ இல்லை பௌர்ணமி நாளில் இல்லை கிருத்திகை நாளில் இந்த மாதிரி முருகருக்கு தீபம் போட்டு நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். இன்றைக்கி நம்ம சித்ரா பௌர்ணமினால அத்தனை தெய்வங்களுக்குமே நம்ம வந்து இன்றைக்கி பூஜை பண்ணோம் அப்படின்றதால அத்தனை தெய்வத்துக்குமே நான் வந்து இந்த பூஜையை வந்து அர்ப்பணிக்கிறேன். இப்போ தீபம்லாம் ரெடி பண்ணி மலர்கள்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். நம்ம செவ்வலரி மலர் தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். முருகருக்கு உகந்த இந்த அரளிப்பூ வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ கலசத்துக்கு வந்து இந்த சொம்பு ஃபுல்லாக வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வந்து தட்டில் அரிசி நிரப்பி கலசம் வைக்கிறதுக்காக அரிசி நிரப்பி பச்சரிசிப்பா, பச்சரிசி தான் போடணும். அடுத்து நம்மளுக்கு வந்து சொம்புல கலச சொம்புல நிறைய பேருக்கு நூல் சுத்த தெரியாது. அதனால நம்ம ஒரே நூலாக நம்மளுக்கு இந்த நூல் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு பூ கட்டுற நூல் கூட எடுத்து அதை ஒரு நல்லா திரித்து நம்ம கயிறு மாதிரி நம்ம அதை சொம்புக்கு வந்து கட்டிக்கலாம். நம்ம அந்த அரிசியில் வந்து கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் இதெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வெறுமனையாக வந்து கலசம் வந்து வைக்கக்கூடாது அரிசி. அதனால் குங்குமம், மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம் வந்து கலசத்துக்கு அடியில் வச்சு அதுக்கப்புறமா மேலே வந்து கலச சொம்பு நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணுவோம். நம்மளோட விநாயகரை வேண்டி, நம்ம குலதெய்வத்தை வேண்டி நம்ம இந்த பூஜையை வந்து நம்ம செய்யலாம். நம்மளுக்கு மனசார எந்தெந்த தெய்வங்கள் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமோ அத்தனை தெய்வத்தையுமே நம்ம அதில் வந்து அமர்த்தலாம்.
நம்ம அத்தனை தேவியும் வேண்டி என் குடும்பத்தை நல்லா வைங்க, நம்மளுக்கு என்ன பிரச்சனையோ என்ன தேவையோ உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் அந்த வேண்டுதலை வச்சு நீங்கள் இந்த பூஜையை வந்து தொடங்குங்க. நீங்கள் நினச்ச காரியம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்பா. 100% உங்களுக்கு அந்த காரியம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே நடத்தி கொடுப்பாங்க. நம்ம கேட்டதை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் தான் நம்ம வணங்கக்கூடிய அத்தனை தெய்வமே. நம்ம கேட்டதை கை மேலே நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுக்காக வந்து நம்ம தெய்வத்தை மட்டும் நினச்சாலே போதும், உண்மையாகவே நமக்கு எல்லாமே வந்து ரொம்பவும் அற்புதமாக வந்து நடத்தி கொடுப்பாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அத்தனை பொருளையும் வந்து கலச சொம்பில் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா வாசனையான பொருட்கள் நம்ம எல்லாமே சேர்க்கலாம்ப்பா. அதில் காதோர பருகுமணி, அடுத்து வந்து குங்குமம், மஞ்சள் எல்லாமே அதில் செட்டாகவே இருக்கும். எல்லாம் வந்து நம்ம வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு வெத்தலை பாக்கு, மெயினாக வெத்தலை பாக்கு வைக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கணும். நான் இதில் வீடியோவில் காமிக்கல. ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று சொம்புலேயே வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம கலசத்துக்கு வாழைப்பூவை நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். வாழைப்பூ ஃபுல்லாக வந்து மஞ்சள் தடவி நம்ம அதுக்கப்புறம் நம்மளுக்கு பொட்டு வச்சு நம்ம குலதெய்வத்தை, நம்ம மகாலட்சுமி தாயாரை, துர்க்கை அம்மனை, சிவபெருமானை, அடுத்து விநாயகரை, முருகப்பெருமானை, நம்மளுக்கு எந்தெந்த தெய்வம் வேணுமோ அத்தனை தெய்வத்தையும் நினச்சி நம்ம இந்த கலசத்தை வைக்கலாம்ப்பா. நீங்கள் இது ரெடி பண்ணி கண்டிப்பாக ஒரே ஒரு முறை இந்த பூஜையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்நாளில் எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யார் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த பூஜையை செய்து பயனடைக்கும். அதனால் வந்து இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா. எல்லாருக்கும் வந்து நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் இதை வந்து இந்த பூஜையை கண்டினியூவாக செய்துட்டு இருக்கேன்ப்பா. பௌர்ணமி நாளில் ரொம்பவும் நல்லா இருக்குது. நீங்களும் அதை வந்து தவறாமல் செய்யுங்க. பௌர்ணமியில் செய்யலாம், நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், வெள்ளிக்கிழமையில செய்யலாம். அதனால் நம்மளுக்கு எந்த நாள் வந்து நம்மளுக்கு டைம் கிடைக்குதோ, வேலைக்கு போகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு டைம் இருக்காது. அதனால் அந்த நாளில் வந்து நீங்கள் செய்யுங்க. நம்ம இந்த பூஜை செய்துட்டு இந்த வாழைப்பூவை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சமைச்சு வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே சாப்பிட்லாம்ப்பா.
நம்மளுக்கு உடலில் எந்த ஒரு நோய் பிரச்சனை இருந்தாலுமே நம்மளுக்கு சரி செய்து கொடுப்பாங்க. அதனால் எதையுமே நம்ம வந்து சாமி கும்பிட்ற அந்த நெய்வேத்தியம் வைக்கிற பொருளோ இல்லை வந்து நம்ம அந்த கலசத்தில் வைக்கிற பொருளோ வீணாக்காதீங்க. அந்த பச்சரிசியும் நம்ம எடுத்து நம்ம சக்கரை பொங்கல் செய்து நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நம்மளும் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கலசத்தை ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. நம்ம எந்த தெய்வத்தை நினச்சி நம்ம வந்து வணங்குறோமோ அந்த தெய்வத்தை நினச்சி நம்ம ஒரு கலசத்தை ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வாழைப்பூ, வாழை மரம்னாலே நம்மளுக்கு வாழடி வாழையாக செழிக்கும் அப்படின்றதுக்காக நம்ம வாசலில் எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சுப காரியமாக இருந்தாலும் நம்ம வாழை மரம் வந்து வாசலில் கட்டுவோம். அதுவும் பூவோடு இருக்கிற அந்த மரத்தை தான் கட்டுவோம் இல்லைங்களா? அதனால் அந்த பூவையே நம்ம வந்து இன்னைக்கு கலசமாக வச்சுருக்கோம். இது வந்து ரொம்ப ரகசியமான ஒரு வழிபாடுப்பா. எனக்கு ஒரு கோவிலில் வந்து ஒரு குருக்கள் தான் சொன்னாங்க. அதனால தான் இதை வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவும் நல்லா இருக்குப்பா. இந்த பூஜை செய்து எனக்கு வந்து நிறைய ஒரு மன நிறைவு வந்து நிறைய கிடைச்சிது. ஒரு குழப்பத்துல இருந்து தெளிவு கிடைச்சிது. ஒரு தொழில் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தாங்க கடவுள். அதனால் வந்து நீங்களும் இதை செய்து கண்டிப்பாக வந்து பயனடையணும். அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். யாருமே வந்து மிஸ் பண்ணாமல் இந்த பூஜையை வந்து செய்யுங்கப்பா. உங்களுக்கு நல்லதே நடக்கும். நம்மளுடைய சேனலில் நிறைய வந்து கடவுள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால், ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து கடவுளுடைய அத்தனை பதிவுமே, அத்தனை கோவில், அத்தனை கடவுளுடைய பதிவு நம்ம சேனலில் வந்துட்டுருக்கும்ப்பா. அதனால் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்ட்டு எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் எல்லாமே நல்லதாகவே நடக்க அந்த கடவுளுடைய அனுகிரகம் வேணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்ப்பா. இப்போ நம்ம பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஊதுவத்தி ஏற்றி நம்ம நெய்வேத்தியமாக பால் வச்சுருக்கோம். நம்ம வேணும்னா நம்மளுக்கு டைம் இருந்ததுன்னா நம்ம சக்கரை பொங்கல் செய்து வைக்கலாம் சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு. இப்போ என்கிட்ட வந்து செய்ய நேரம் இல்லாததால் நான் வந்து பால் வச்சு நாட்டு சக்கரை போட்டு பால் வச்சுருக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சக்கரை பொங்கல் செய்யுங்க, இல்லை ஒரு டம்ளர் பால் வச்சு கூட நம்ம நெய்வேத்தியம் செய்துக்கலாம்ப்பா.
பாருங்கள், இப்போ கற்பூர ஆதாரணை காமிச்சு நம்ம பூஜையை நிறைவு பண்ணலாம். கடவுளுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பூஜையை நம்ம நிறைவு செய்கிறோம். நம்ம தேங்காய் உடச்சி சாமிக்கு வச்சுருக்கோம். இந்த கலசத்தை வந்து நீங்கள் பூஜை முடிஞ்சு மூணாவது நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அன்றைக்கே எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். நம்ம பௌர்ணமி பூஜை நம்ம நைட்டில் தான் பண்ணுறோன்றதால நம்ம இதை மூணாவது நாள்.